හොර සහතිකයෙන් පත්වීම් ගත් ගුරුවරු දාහතරක් දොට්ට என்பதாக இன்று தினம் லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றுவதை காணலாம். எனவே இந்த விவகாரங்களை பார்க்கின்ற போது ஒவ்வொரு துறை சார்ந்தும் அந்தந்த அலுவலகங்களில் அவர்களுக்கு இருக்கின்ற பட்டங்கள் பதவிகள் தொடர்பான ஒரு உண்மையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்போது உருவாகி இருக்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். பாராளுமன்றத்திலிருந்தே ஆரம்பித்திருக்கிறது. எனவே இப்போது ஆசிரியர் துறை சார்ந்து ஒரு விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் வடமத்திய மாகாண பிரதான அமைச்சு, அதே போல கல்வி அமைச்சு ஆகியத்தின் செயலாளர் சிறிமேன் சிறிமேவன் தர்மசேன அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அந்த மாகாணத்தில் பதினான்கு ஆசிரியர்கள் இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், ஆசிரியர் துறையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து வடமத்திய மாகாணத்தின் பாடசாலைகளில் சேவைக்காக அவ்வப்போது இணைத்துக் கொள்ளப்பட்ட பட்டதாரிகள், அதே போல பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள் பதினான்கு பேரே இவ்வாறு நீக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் அனைவரும் தங்களுடைய இந்த சேவைகளை முன்னெடுக்கின்ற போது கிட்டத்தட்ட அவர்கள் எட்டு வருடங்கள் முதல் இருபத்தைந்து வருடங்கள் வரை சேவை காலத்தை இதுவரைக்கும் பூர்த்தி செய்திருக்கிறார்கள். தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து இதுவரைக்கும் இவ்வாறு கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட காலமாக இடையிடையே ஆட்பு கொள் அதாவது ஆட்சேர்ப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது இவர்கள் போலியாக தங்களுக்கு சேவை எடுத்துக் கொள்வதற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையினுடைய பெறுபேறுகள், அதே போல உயர்தர பரீட்சை பெறுபேறுகள், பட்டங்கள், அதே போல சான்றிதழ்கள் தொடர்பான விடயங்கள் அனைத்தும் போலியாக சமர்ப்பித்து இவர்கள் ஆசிரியர் சேவையில் இணைந்திருக்கிறார் என்பது விடயம் தெரிய வர இப்போது பதினான்கு பேர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சகல துறைகளிலும் இதனை அடிப்படையாக கொண்டு எல்லா துறைகளிலும் உண்மையான கல்வி சான்றிதழோடு கல்வி தகமையோடு வந்திருக்கின்றவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான அந்த பதவி உயர்வுகளை வழங்குவதற்கும், அவ்வாறு இல்லாமல் போலியாக ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கான தண்டனை வழங்குவதற்கான காலம் இது என்பதை இந்த செய்திகள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றன.